அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பிளேஸ் villupuram அருகே உள்ள senji kottai தாங்க. இங்கே ஒருத்தருக்கு 25 rupees charge பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸில் உள்ள டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயாச்சுங்க. கோட்டையோட வாசலில் குரங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஜாலியாக இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு கோட்டைக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த கோட்டை ஃபுல்லாகவே பாறைகளும் சுண்ணாம்பு கலவையும் கொண்டு தாங்க கட்டியிருக்காங்க. கோட்டையை சுற்றி மலைகளும் பச்சை பசேல்னு இருக்கிற புற்களும் செடிகளும் நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அடுத்து இன்னும் கொஞ்சம் கோட்டைக்குள்ளே போனீங்கன்னா இங்கே அழகழகான சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த கோட்டையில் உள்ள கல்யாண மகாலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கல்யாண மகால் மொத்தமாக 7 தளங்களுடன் இந்த கட்டிடத்தின் கூரை பிரமிடு வடிவத்துடனும் ஒரே மாதிரியான தளங்களுடனும் கட்டப்பட்டிருக்குங்க. இங்கே நிறைய அறைகள் இருக்குது. ஒவ்வொரு அறையும் 8 அடிக்கு வளைய அமைப்பு கொண்ட வாயிலோட கட்டப்பட்டிருக்குங்க. கட்டிட அமைப்பின் பொக்கிஷமாகவும் அழகிய வடிவமைப்பையும் கொண்ட இந்த கல்யாண மகால் சதுர அமைப்பு கொண்ட முற்றத்தை சுற்றி அரச பெண்கள் தங்குவதற்காக கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்டதுங்க. அரசிகளுக்கு தேவையான தண்ணீரை இங்குள்ள சக்கர குளத்திலிருந்து சுடுமண் குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சுடுமண் குழாய் கல்யாண மகாலோட மேல்தளம் வரைக்கும் அமைச்சிருக்காங்க. இதுதான் இந்த மகாலோட சிறப்பம்சமாக பார்க்கப்படுதுங்க. இங்கே உள்ள படி வழியாக ஒவ்வொரு தளத்துக்கு மேலே போகிறப்ப அங்கேருந்து சுற்றி மலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அப்புறம் மேலேருந்து கீழே பார்த்தோம்னா எவ்வளோ உயரமாக இந்த மகாலை கட்டியிருக்காங்கன்னு நம்மளால் ஃபீல் பண்ண முடியுங்க. இந்த மகாலை சுற்றி பார்த்துட்டு அடுத்து கோட்டைக்குள்ளே யானை குளம்னு சொல்லப்படுற இந்த பெரிய அழகான குளத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த குளத்துக்கு 4 பக்கமும் படிகளும் தூண்களும் அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் எப்படி தான் பிளான் பண்ணி இதெல்லாம் உருவாக்குனாங்கன்னு தெரியல. பார்க்கவே பிரமிப்பாகவும் இருந்துச்சுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உடற்பயிற்சி கூடம் தாங்க. உடற்பயிற்சி கூடம் நம்ம இந்த காலத்தில் வந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்திலேயே 26 × 9 மீட்டர் அளவில் இதை கட்டியிருக்காங்க. இந்த கட்டிடத்தோட அமைப்பில் ஒரு பெண் சிலை கொண்ட கருங்கல்லை தவறுதலாக வச்சு கட்டியிருக்காங்கன்னு இந்திய தொல்லியல் துறை போர்டில் எழுதியிருக்காங்க. பட் எந்த கருங்கல்னு தெரியலை. நீங்கள் இங்கே வந்து பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க senji kottaiயோட பார்ட் 1. பார்ட் 2ல் நம்ம senji kottaiயோட வரலாறும் senji kottaiயோட மற்ற பிற பகுதிகளையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.